கடவுள் ஒரு டிவி நேர்களுக்கு அஸ்ட்ரோக்கே செய்யுங்க பணிவான நமஸ்காரங்கள் வார பலன் அஞ்சு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலிலிருந்து பதினொன்று ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரை உண்டான வாரத்திற்கு ஒரு ஒரு ராசிக்கும் என்ன பலன் அப்படின்றத பார்க்கலாம் இந்த வாரத்தில் உண்டான கோல்சாரம் காலபுருஷ தத்துவத்தின் முதல் ராசியான மேஷ ராசியில் வந்து குரு பகவானும் கன்னியா ராசியில வந்து கேது பகவானும் தனுசுல சுக்கரனும் புதனும் செவ்வாய் பகவானும் சூரிய பகவானும் மகரத்தில் சனி பகவான் கும்பத்திலும் மீனத்தில் ராகு பகவானும் இருக்கா இந்த வாரம் அதிவேகமாக செல்லக்கூடிய கிரகம்னு சொல்றேன் சந்திர பகவான் விருச்சிக ராசி ஜேஷ்டா நட்சத்திரம்னு சொல்லக்கூடிய கேட்ட நட்சத்திரத்திலிருந்து கும்ப ராசி பூரட்டாதி நட்சத்திரம் இரண்டாம் பாதம் வரலும் போற இந்த வாரத்துல வரக்கூடிய முக்கியமான நாட்கள் அப்படின்றது வந்து கிருஷ்ணபட்ச ஏகாதசி வருது அது வந்து ஆறாம் தேதி எண்ணிக்கை ஏழாம் தேதி எண்ணிக்கை பார்த்தேன்னா பிரதோஷகர்கள் அதற்கு அடுத்த நாள் பார்த்த இல்லையானால் துவாசி பாரண பண்றது பெரிய விஷயம் ஏழாம் தேதி எண்ணிக்கை பிரதோஷ காலம் சாயந்திரம் அஞ்சே இருந்து ஆறே கால் வலி மணிவர்களும் பார்த்த இல்லையானால் தீபாராதனை எல்லா சிவன் கோவிலும் நடக்கும் பிரதோஷ காலத்தினுடைய தீபாராதனை மிகவும் முக்கியம் இந்த வாட்டி அது புதன்கிழம இன்னைக்கு ஒன்பது ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்னைக்கு தை அமாவாசை தை அமாவாசை அப்படின்றது பித்தர்களுக்கு செய்ய வேண்டிய கடமைகளை மிகவும் முக்கியமாக செய்ய வேண்டியது நல்லது பொதுவாகவே வந்து தை அமாவாசை ஆடி அமாவாசை புரட்டாசி இதெல்லாம் வந்து ரொம்ப முக்கியமான அமாவாசைகளாக கருதப்படுகிறது பொதுவாகவே இந்த அமாவாசையை ஏன் வந்து முன்னோர்களுக்கு முன்னோர்களுக்கு செய்ய வேண்டியதை செய்யணும்ன்ற அவர்களுடைய அடுத்த சந்ததியினர் ஜாதகத்துல பார்த்தேன்னா முன்னோர்களுக்கு செய்ய கூடியதை செய்யாமல் விட்டார்களையா கண்டிப்பாக அவர்களுக்கு அஞ்சாம் இடமும் ஒன்பதாம் இடமும் பாதிக்கப்பட்டுரும் அதாவது லக்னத்திலிருந்து அஞ்சாம் இடமும் ஒன்பதாம் இடமும் அடுத்த சந்ததியினருக்கு பாதிக்கப்பட்டிருக்கும் அதாவது பூர்வ புண்ணிய ஸ்தானம் அதை தவிர பாகியஸ்தானம்னு சொல்லக்கூடியது அதனால் தடங்கள் அதிகமாக வரக்கூடிய வாய்ப்பு நிச்சயமாக உண்டு எந்த ஒரு விஷயத்துலையும் தடங்கள் வரும் அந்த வீட்டில் சுபங்கள் இருக்காது திருமணத்திற்கு தடை இருக்கும் அதை தவிர வந்து ஒரு ஜாப் கிடைக்கணும்னா அதில் தடை இருக்கும் படிக்கிறதுல தடை இருக்கும் பொருளாதாரத்தில் மிகப்பெரிய தடை இருக்கும் வேலை கிடைச்சும் வந்து அதில் வந்து திருப்தி இருக்காது இந்த மாதிரியான விஷயங்கள் நிறைய பொதுவாகவே வந்து இந்த அமாவாசைக்கு திதி கொடுக்கிறது ரொம்ப முக்கியம் அதுவும் முத்துராயண புண்ணிய காலத்தில் வரக்கூடிய முதல் அமாவாசையான தை அமாவாசையில் மிக மிக முக்கியம் இந்த வாரத்தில் வரக்கூடிய சந்திராஷ்டம ராசிகள் மேஷம் மிதுனம் கடகம் இந்த நான்கு ராசிக்காரர்களுக்கும் சந்திராஷ்டமம் சந்திராஷ்டம புதிய முயற்சிகள் வேண்டாம் வெளியூர் வலிவான பிரயாணங்கள் ஒருவேளை நீங்க செய்ய வேண்டிய கட்டாயம் இருந்ததேயா சந்திர உண்டான எளிய பரிகாரங்களை செஞ்சுட்டு எளிய பரிகாரம்னு சொல்கிறது இந்த பாட்டி ஏகாசி அகத்தி கீரை கட்டு வாங்கி அருகில் இருக்கக்கூடிய கோச

சித்திரை சுவாதி விசாகம் இந்த மூன்று நட்சத்திரம் ஒம்பது பாதங்களை கொண்ட ராசி ராசியின் அதிபதி சுக்கர பகவான் ராசிக்கு மூன்றாம் இடத்தில் முயற்சி ஸ்தானத்தில் நல்ல ஒரு ஏற்ற தொடர்கள் திருமணத்துக்கு பார்த்து கொண்டிருக்கக்கூடிய இளைஞர்களுக்கு கண்டிப்பாக திருமண பாக்கியம் வந்தாச்சு ஏழாம் இடத்தில் குரு பகவான் ராசிநாதனியும் குரு பகவான் பார்க்கறது ரொம்பவும் விசேஷம் இந்த ஏழாம் அதிபதியும் முச்சம் பெற்று நாலாம் இடத்துல சுகஸ்தானத்தில் இருக்கிறது பெரிய விசேஷம் இதன் மூலியமாக க திருமணத்திற்கு பார்த்து கொண்டிருப்பவர்களுக்கு கண் கண்டிப்பாக திருமண யோகம் உண்டு நாலாம் இடத்தில் இருக்கக்கூடிய செவ்வாய் பகவான் மூலியமாக கணவன் மனைவிக்குள்ளே நல்ல ஒரு அந்யோன்யம் இருக்கும் புதிய வீடு மனை வாகனம் வாங்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு உங்களுடைய ராசிக்கு நாலாம் இடத்தில் இருக்கக்கூடிய செவ்வாய் மூலியமாக தாயின் உடல்நிலையில் நல்ல ஒரு ஏற்றம் இருக்கக்கூடிய காலகட்டம் ராசிக்கு ஆறாம் இடத்தில் ராகு பகவான் சனி பகவான் வந்து அஞ்சாம் இடத்துல நல்ல ஒரு ஏற்றம் திருமணமாய் ரொம்ப நாள் குழந்தை பிராப்தி இல்லாதவர்களுக்கு குழந்தை பிராப்தி இப்பொழுது ஏற்படக்கூடிய பாக்கியம் உண்டு சொந்த ஊர் கோவிலுக்கு போயிட்டு வருவீங்க அதாவது உங்களுடைய மூதாதையர்கள் வழிபட்ட கோவில்னு சொல்லக்கூடியதுக்கு போயிட்டு அங்கே வந்து என்ன சொல் சித்தர்கள் அந்த மாதிரியான சமாதிகளுக்கு போயிட்டு வரக்கூடிய வாய்ப்புகள் இந்த வாரம் உங்களுக்கு நிச்சயமாக இருக்குது இந்த வாரத்தில் பார்த்த உங்களுடைய ராசிநாதன் மூன்றாம் இடத்துல இருக்கிறதும் அவரே எட்டாம் அதிபதியாக இருக்கிறதுனாலையும் வந்து மறைந்த இடத்திலிருந்து திடீர் பொருள் வரவு வரும் அதனால் வந்து உங்களுக்கு எங்கேருந்து வரும்னே எதிர்பார்க்க முடியாது திடீர்னு பண வரவு வரக்கூடிய வாய்ப்புகள் ஆறாம் இடத்தில் இருக்கக்கூடிய ராகு பகவான் மூலியமாக எல்லா விதத்திலையும் வெற்றி பெறக்கூடிய வாய்ப்புகள் உண்டு உங்களுடைய எண்ணங்கள் அனைத்தும் ஈடேறும் கவலைப்படவே தேவையில்லை உங்களுடைய ராசிக்கு பார்த்த இந்த வாரம் சந்திர பகவான் அதிவேகமாக செல்லக்கூடிய கிரகம் ராசிக்கு பத்தாம் அதிபதி உங்களுடைய ராசியின் இரண்டாம் இடத்தில் இருக்கிற பத்தாம் அதிபதி இரண்டாம் இடத்தில் இருக்கிறதுனால தொழிலின் மூலியமாக அபரிமிதமான ஏற்றம் இருக்கும் பணத்திற்கு பஞ்சம் இருக்காது தொழிலின் மூலியமாக அபரிமிதமான பண வரவு இருக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும் இந்த துள ராசிக்காரர்கள் கலைத்துறையில் இருக்கிறவங்க அது தவிர வந்து கார்மெண்ட் இண்டஸ்ட்ரி கிளாத் இண்டஸ்ட்ரி இந்த மாதிரியான விஷயங்கள் வச்சுட்டு இருக்கவங்களுக்கு நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டம் உங்களுடைய ராசிக்கு பார்த்தேன்னா இந்த வாரம் அஞ்சு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேருந்து பதினொன்று ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரலும் உண்டான வாரத்தில் ஆறாம் தேதி வரலும் ரெண்டாம் இடத்துல இருக்கக்கூடிய சந்திர பகவான் ஏழாம் ஏழா ஆறாம் தேதி கார்த்தாலிருந்து எட்டாம் தேதி கார்த்தால் ஒரு எட்டரை மணி வரணும் வந்து மூன்றாம் இடத்துக்கு போகிறார் சந்திர பகவான் பத்தாம் இடத்தில் பத்தாம் இடத்தின் அதிபதி மூன்றாம் இடத்தில் சுக்ரனோடு சேர்ந்து இருக்கிறதுனால தொழிலுக்குன்னு போடக்கூடிய முயற்சிகள் அனைத்தும் வெற்றியாகவும் கவலைப்பட தேவையில்லை ஏன்னா குரு பகவானும் பார்க்குறார் சுக்ரனோடு சேர்ந்து அதீதமான சுகத்துவத்தில் இருக்கக்கூடிய காலகட்டம் இந்த பால் அதை தவிர வந்து பால் பதனிடும் பொருட்கள் அந்த அதை தவிர வந்து இந்த காய்கறியினுடைய ரசங்கள் பழ ரசங்கள் இந்த மாதிரி விற்கிறவங்களுக்கு பர்ஃப்யூம்ஸ் விற்கிறவங்க இவங்களுக்கெல்லாம் நல்ல ஏற்றமான காலமாக இருக்குது உங்களுடைய ராசிக்கு பார்த்தேன்னா மூன்றாம் இடத்தில் இருக்கக்கூடிய சந்திர பகவான் நாலாம் இடத்துக்கு போகிறார் எட்டாம் தேதி கார்த்தாலிருந்து பத்தாம் தேதி ம மதியம் ஒரு பதினொன்றரை மணி வரலாம் முருகர் நாலாம் தேதி நான்கு கிரகங்களின் கூட்டு கிரகங்களாக இருக்குது நாலாம் இடத்துல அதாவது சூரியன் சந்திரன் செவ்வாய் புதன் நான்கு கிரகங்கள் கூட்டு கிரகங்களாக இருந்தாலும் செவ்வாய் பகவான் உச்சம் பெற்று போயிருக்கிறது அவர் வந்து சப்தமாதிபதி அதாவது சப்தமாதிபதி ஏழுக்கு பத்தாம் இடத்துல உச்சம் பெற்று போயிருக்கிறதுனால கணவன் மனைவியிடையே நல்ல ஒரு அன்யோன்யம் இருக்கும் அது தவிர வந்து எதிர்பாலினத்தவர் வேலைக்கு போகிறாங்க அதாவது கணவனுக்கு மனைவியாகவும் மனைவிக்கு கணவனாகவும் வேலைக்கு செல்பவர்களாக இருந்தால் நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கும் அவங்களுக்கு ப்ரொமோஷன் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு உங்களுடைய ராசிக்கு பத்து பதினொன்று அதிபதிகள் சேர்ந்திருக்கக்கூடிய காலகட்டம்ன்றதுனால் நல்ல ஒரு ஏற்றம் இருக்கும் தொழில் அபரிமிதமான லாபம் கிடைக்கக்கூடிய காலகட்டம் உங்களுடைய ராசிக்கு அஞ்சாம் இடத்துக்கு சந்திர பகவான் போகிறார் புனர்புயோகம் அமையிறது அதாவது பத்தாம் தேதி மதியம் பதினொன்றையிலிருந்து பன்னெண்டாம் தேதி மதியம் ஒன்றரை மணி வரலும் இருக்கார் இந்த காலகட்டத்தில் கணவன் மனைவியிலேயே சற்று பிரச்சனைகள் இருந்தாலும் குரு பகவானால் பார்க்கப்படுறார் அதை தவிர வந்து அஞ்சாம் இடத்துல பார்த்தாலேனா குழந்தைகள் மூலியமாக ஒரு நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டம் அஞ்சாம் அதிபதி அஞ்சாம் இடத்தில் ஆட்சி பெற்று போயிருக்கிறது அதுவும் கும்பசனின்னு சொல்கிறதுனால குழந்தைகள் மூலியமாக நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கக்கூடிய வாரமாக இந்த வாரம் அமையுது இந்த வாரத்தில் பார்த்தாலேனால் நீங்கள் அருகில் இருக்கக்கூடிய ஆண்டாள் சன்னதிக்கு போய் கண்டிப்பாக அர்ச்சனை பண்ணிட்டு வாங்கும் ஆண்டாள் சன்னதிக்கு பண்றதன் மூலியமாக திருமண தடை எதுவாக இருந்தாலும் விலகி திருமணம் நடக்கக்கூடிய பாக்கியம் நிச்சயமாக வரும் அப்படின்றத சொல்றோம் கடவுள் அருள் டிவியை பார்த்த நன்றிகள் மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள கடவுள் அருள் டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள் மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்